Thulasivanam உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். அன்புடன் பாரதி கண்ணதாசன். இன்னைக்கு வந்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அண்ணா அவர்கள் ஒரு முறை வெளிநாட்டு சுற்றுப்பயணம் வந்து போயிருக்காரு. அப்போ வந்து போப் ஆண்டவரை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்போ வந்து அண்ணா அவர்களுக்கு போப் ஆண்டவரோட சந்திச்சு பேசுறதுக்காக வழங்கப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். ஆனால் அண்ணா அவர்கள் அதை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாரு, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். போப்பாண்டவரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து கிறிஸ்தவர்களுடைய தலைவர், வாட்டிகன் சிட்டியில் இருக்காரு. அண்ணாவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழகம் அறிந்த தலைவர், இந்தியா முழுக்க அறியப்பட்ட தலைவர். ஆனால் போப்பாண்டவருக்கு அண்ணாவை பற்றி அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் தெரியாது. அவருடைய பேச்சாற்றல் பற்றியோ அவருடைய அந்த தலைமை பண்புகள் பற்றியோ போப்பாண்டவருக்கு வந்து பெருசாக எதுவும் தெரியாது. அண்ணா அவர்கள் தன்னுடைய உரையை வந்து தன்னுடைய அந்த கம்பீரமான கரகரப்பான குரல்ல வந்து தொடங்குறாரு. நான் வந்து காந்தி பிறந்த மண்ணிலிருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உரையை தொடங்குறார். அண்ணா அவர்கள் பேச்ச போப்பாண்டவர் அவர்கள் மெய் மறந்து கேட்டுட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய அந்த உரையாடலை வந்து பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து உரையாடியிருக்காங்க. ஆனால் அண்ணா அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அந்த நேரம் என்பது வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். ஆனால் அவர்கள் அவர்களுடைய உரையாடலுக்காக எடுத்துக்கொண்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வந்து போப்பாண்டவர் அண்ணா அவர்களுடைய பேச்சில் வந்து மயங்கி அவருடைய பேச்சை வந்து கேட்டுட்டு இருந்திருக்காரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறமா போப்பாண்டவர் அண்ணாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், என்ன எதிர்பார்க்குறீங்க? நான் உங்களுக்கு ஏதாவது மனமுவந்து செய்யணும்னு விரும்புகிறேன், உங்களுக்கு மனசை தோன்றதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி போப்பாண்டவர் அண்ணாவை பார்த்து அன்போட கேட்கிறாரு. அதுக்கு அண்ணா அவர்கள் என்ன கேட்டாரு அப்படின்றத ரொம்பவே சுவாரஸ்யமான உருக்கமான ஒரு விஷயம். அண்ணா அவர்கள் போப்பாண்டவரை பார்த்து, நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இப்ப சிறையில் இருக்காரு, அவர் வந்து விடுதலை ஆகிறதுக்கு நீங்க வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போப்பாண்டவர்கிட்ட சொல்றாரு. யார் அவரு சொல்லுங்கன்னு சொல்லி போப்பாண்டவர் கேட்கிறாரு. இந்தியாவில கோவாவின் விடுதலைக்காக பாடுபட்ட மோகன் ரானடே அப்படின்ற ஒரு இந்தியர் வந்து போர்ச்சுகல் நாட்டுல லிஸ்பன் லிஸ்பன்ல சிறையில வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. கோவா விடுதலை ஆயிடுச்சு, ஆனா இன்னமும் வந்து அவர் போர்ச்சுகல் நாட்டுல லிஸ்பன் சிறையில வந்து வாடிட்டு இருக்காரு. அவர் வந்து விடுதலை பண்ற நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்கள் வந்து கேட்கிறாரு. கோவா வந்து அப்ப வந்து போர்ச்சுகல் கண்ட்ரோல்ல இருந்தது. மற்ற பகுதிகள் பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருந்தது. ஆனால் கோவா வந்து போர்ச்சுகல் கண்ட்ரோல்ல இருந்தது. கோவா விடுதலை ஆனதுக்கு அப்புறம் அந்த கோவா விடுதலைக்காக பாடுபட்ட திரு மோகன் ரானடே அவர்கள் விடுதலைக்கு அப்புறமாவும் போர்ச்சுகல் சிறையில வந்து வாடிட்டு இருந்தாரு. இது வந்து அண்ணா அவர்கள் மனசை வந்து உறுத்திட்டே இருந்திருக்கு. இதை போப்பாண்டவரை பார்த்து, ஏன்னா போர்ச்சுகல் வந்து ஒரு கிறிஸ்தவ நாடு அப்படின்றது அண்ணா அவர்களுக்கு நல்லா தெரியும். அதை வந்து சமயோசிதமா போப்பாண்டவரை சந்திக்கும் போது இதை நம்ம கேட்டுறணும்னு சொல்லி அண்ணா அவர்கள் யோசிச்சு வச்சிருந்தாங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து இதை வந்து போப்பாண்டவர்கிட்ட தெரிவிக்கிறாரு. போப்பாண்டவர் கண்டிப்பா வந்து அவர் விடுதலையாகிறதுக்கான நடவடிக்கைகளை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடவடிக்கைகள் எடுக்கிறாரு. எடுத்து மோகன் ரானடே அவர்களும் வந்து விடுதலையாகி இந்தியாவுக்கு வர்றாரு. அண்ணா அவர்கள் போப்பாண்டவர்கிட்ட சொல்லிட்டு இந்தியா வந்துடுறாரு. ஆனா மோகன் ரானடே அவர்கள் விடுதலையாகி வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அவர் விடுதலையாகிறதுக்கான நடவடிக்கைகள் எல்லாமே போப்பாண்டவர் உத்தரவு மூலமா எடுக்கப்பட்டுருச்சு. அந்த விடுதலையாகி அவர் இந்தியா வர்றதுக்கு கொஞ்சம் மாதங்கள் ஆயிடுச்சு. அவர் இந்தியா திரும்பி வர்ற வந்தப்ப அவரை வரவேற்கிறதுக்காக இந்திரா காந்தி அவர்கள் விமான நிலையத்துக்கு வர்றாங்க, மோகன் ரானடே அவர்களை வரவேற்கிறதுக்காக. அப்ப விமான நிலையத்துல இறங்கி மோகன் ரானடே அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. நான் வந்து உடனே அறிஞர் அண்ணா அவர்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அவர் இந்திரா காந்தி அப்ப பிரதமராக இருந்த சமயம் அவர் பிரதமர்கிட்டே கோரிக்கை வைக்கிறார், நான் அறிஞர் அண்ணா உடனே பார்க்கணும், அது கொஞ்சம் ஏற்பாடு செய்ய முடியுமான்னு கேட்கிறாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அண்ணா அவர்கள் அதுக்குள்ள இறந்துடுறார். மோகன் ரானடே அவர்கள் விடுதலையாகி இந்தியா வர்றதுக்குள்ள இறந்து போயிடுறாரு. இந்த விஷயம் வந்து மோகன் ரானடே அவர்கள் தெரியாது. இதை வந்து அப்போதைக்கு திமுக சார்பா அறிஞர் அண்ணா சார்பா நாஞ்சில் மனோகரன் வந்து வரவேற்கிறதுக்காக வந்து விமான நிலையம் வந்திருக்காரு. அண்ணா இறந்த அந்த துக்க செய்தி வந்து மோகன் ரானடே அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. ரொம்பவே மனம் ஒடிஞ்சு போயிடுறாரு மோகன் ரானடே அவர்கள். யாருன்னே தெரியாத ஒருத்தர் நமக்காக போப்பாண்டவர் சந்திச்சு நம்மளோட விடுதலைக்காக பேசி அது அதனால நம்ம இன்னைக்கு விடுதலையாகி வந்திருக்கோம், ஆனா அவரை பார்க்கக்கூடிய அந்த கொடுப்பினை நமக்கு இல்லையேன்னு சொல்லி கண் கலங்குறாரு. உடனே நான் அறிஞர் அண்ணா அவர்கள் சமாதிக்கு போகணும், அதுக்கான கொஞ்சம் ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு பிரதமர்கிட்ட கோரிக்கை வைக்கிறார், இந்திரா காந்தி அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாரு. இந்திரா காந்தி அவர்களும் அதற்கான நடவடிக்கைகளை திரு நாஞ்சில் மனோகரன் மூலமா ஏற்பாடு பண்றாங்க. மோகன் ரானடே அவர்கள் விமான நிலையத்திலிருந்து தன்னுடைய வீட்டுக்கு கூட போகாம அங்கிருந்து நேரடியாக அப்படியே அண்ணா அவர்களுடைய சமாதிக்கு போறாரு. போய் அந்த சமாதியில விழுந்து கண் கலங்கி தன்னுடைய கண்ணீர் துளிகள் மூலமா அண்ணா அவர்களுடைய இந்த சமாதிக்கு தன்னுடைய நன்றிகளை வந்து தெரிவிக்கிறாரு. திரு மோகன் ரானடே அவர்களை இந்திய அரசாங்கமே வந்து யாருக்காக போராடினாங்களோ அவங்களே வந்து மறந்துட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருந்த ஒரு தன்னிகரற்ற தலைவர் தன்னுடைய பேச்சு திறமை மூலமா அந்த மோகன் ரானடேக்கு விடுதலை வாங்கி தந்தாரு. திரு அண்ணா அண்ணா அவர்கள் நினைச்சிருந்தாரு அப்படின்னா போப்பாண்டவர்கிட்ட அவருக்கு சாதகமா என்ன வேணும்னாலும் கேட்டிருந்தாலும் போப்பாண்டவர் கண்டிப்பா செஞ்சு கொடுத்திருப்பாரு. ஆனா எங்கேயோ ஒரு மூலையில மக்களுக்காக போராடின அந்த ஒரு போராளியோட அந்த சிறையில அவர் வாடிட்டு இருக்காரு, அவர் வந்து எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற அந்த ஒரு கவலை ஒரு மனசை உறுத்திட்டே இருந்திருக்கு. சரியான நேரம் பார்த்து அவர் போப்பாண்டவரை சந்திக்கும் போது அதை பேசி திரு மோகன் ரானடே அவருடைய விடுதலைக்கு வந்து அண்ணா அவர்கள் உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அடுத்தவர்களையும் வந்து நேசிச்சார் அப்படின்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து மிகச்சிறந்த உதாரணம். இதற்கு காரணம் அவருடைய அந்த பரந்தப்பட்ட அறிவு, அவருடைய புத்தக வாசிப்பு, அவருடைய விசாலமான ஞானம், உலகத்தில் எந்த மூலையிலும் எங்கும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், சம்பவங்கள், தலைவர்களை பற்றி அவர் தன்னுடைய விரல் நுனியில வச்சிருந்தாரு. அதனாலதான் அவரால் போப்பாண்டவர்கிட்ட போய் மோகன் ரானடே வந்து விடுதலை செய்யறதுக்கான அந்த கோரிக்கையை வந்து அவரால் வைக்க முடிஞ்சது. இதுல நம்மளுடைய அந்த மனசை ரொம்ப உருக்குற விஷயம் என்ன அப்படின்னா, திரு மோகன் ரானடே அவர்கள் விடுதலையாகி வந்தப்ப அவர் நன்றி சொல்றதுக்கு அண்ணா அவர்கள் உயிரோட இல்லை. மோகன் ரானடே அவர்களுடைய விடுதலையை பார்க்கறதுக்கு இந்த பார்க்கறதுக்கான கொடுப்பினை அண்ணா அவர்களுக்கு கிடைக்கல. இதுதான் வந்து இந்த சம்பவத்துல நம்ம மனசை உருக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பா வந்து மோகன் ரானடேவே வந்து நினைச்சிருக்க மாட்டார், தமிழ்நாட்டில இருந்து வந்து ஒரு தலைவர் வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு கண்டிப்பா அவர் நினைச்சிருக்க மாட்டாரு. இதற்கு காரணம் அண்ணா அப்படின்ற மகத்தான ஒரு தலைவர். மகத்தான தலைவர்கள் ஒருபோதும் தன்னை பற்றி யோசிப்பதில்லை, அவர்கள் பிறருடைய நலனை மட்டுமே யோசிக்கிறார்கள். அந்த வகையில் அண்ணா அவர்கள் நாம் எப்போதும் போற்றக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி.